Bigg Boss season நைனில் அறுபத்தி எட்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் உட்காந்து வியன்னாவும் கமருதீனும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அதில் வந்து வியன்னா வந்து கமருதீனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருந்தா, ஒரு உருப்படியான அட்வைஸ். என்ன கேட்டால் பார்வதி அந்த அட்வைஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன்னா பார்வதிக்கு ஒரு கைப்பாவை மாதிரி அந்த பொம்மலாட்டம் இருக்குல்ல, மேலே வந்து கயிறு கட்டிட்டு பொம்மை ஆட்டிகிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் மாட்டிட்டு கிடக்குறான். சாண்ட்ரா கிட்ட எப்படி வந்து பிரஜின் மாட்டிட்டு கிடக்குறாங்களோ அதே மாதிரி வந்து இங்கே மாட்டிட்டு கிடக்குறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அப்போ வந்து வியன்னா சொல்கிறா, உனக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பனிஷ்மெண்ட் என்ன கமருதீன் நீ சொல்ல, பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது உன் இஷ்டத்துக்கு பண்ணுறது தான் கம்மி பண்ணி பனிஷ்மெண்ட்டா? அவங்க ஒரு இப்போது உன்னை நீ ஒரு தப்பு பண்ணியிருக்க, சரி, பார்வதியும் கமருதீனும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு போடாமல் இருந்ததுனால இவங்களுக்கு பீஸ் பிடிங்கிட்டாங்க, க என்ன சொல்ல முட்டை பால் இதெல்லாம் பிடிங்கிட்டாங்க. இன்றைக்கி காலையில் தான் முட்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இருக்கட்டும். ஆனால் இந்த ஒரு க விஷயத்தை வந்து தப்பு பண்ணிட்டீங்க. அப்போ தப்பு பண்ண தண்டனை எப்படி இருக்கும்? உனக்கு பிடிக்கிற மாதிரியே இருக்கும். உன் இஷ்டப்பட்ட நேரத்தில் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தால் அது பேர் எப்படி தண்டனை ஆகும் அப்படின்னு வேணா கேட்குறான். இப்போ வந்து அவங்க கூப்பிட்றாங்க, ஒரு வேலைக்கு கூப்பிட்றாங்க. அந்த டைமில் உனக்கு அந்த வேலை பார்க்கறதுக்கு பிடிக்கல, நீ எதுக்கு போய் சண்டை போட்டுன்னு ரெண்டு பேரும்? உங்களுக்கு கொடுத்துருக்கிறது தண்டனை. தண்டனை எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்? இப்போ டீச்சர் வந்து நம்மளை பெரம்பில் அடிக்கிறாரு, கை நீட்டுப்பா அடிக்கிறேன்னு சொல்ற அடிக்கிறாரு, அது எப்படி வலிக்காமல் அடிக்கிறது? அடிக்கிறதே வலிக்கிறதுக்கு தான், ஆனால் வலிக்கக்கூடாது. அதே மாதிரி அடி வாங்குறது கூட எனக்கு இஷ்டப்பட்டால் தான் நான் அடி வாங்குவேன் அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு லாஜிக்கான லாஜிக் இல்லாத விஷயமா இருக்கோ அந்த மாதிரி தான் கமருதீன் பேசின விஷயம், பார்வதி பேசிகிட்டு இருக்கிற விஷயம். இவங்க ரெண்டு பேருமே மோஸ்ட் இல்லாஜிக்கல் பர்சன்ஸாக இருக்காங்க. பட் ஆனால் அதை ஏற்றுக்கிற மனப்பான்மையோடு இல்லாமல் இருக்கிறாங்க. அதுதான் எனக்கு வந்து புரிஞ்ச விஷயம். நானும் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துட்டேன், என்ன எல்லா ஆங்கிலையும் யோசிச்சு பார்த்துட்டேன். கமருதீன் வந்து மொதல் வாரம் இந்த ரேஞ்சுக்கு போயிட்டான். பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நமக்கு வந்து இன்னொரு திவாகர் கிடச்சிட்டாரு, மண்டே மண்டே ஆடுறதுக்கு ஒரு திவாகர் கிடச்சிட்டாரு அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே தான் பார்வதி பார்த்துட்டு இருக்கிறா அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. இதை தாண்டி ஒன்றும் பெருசாக யோசிக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. பட் ஆனால் வியன்னா மாதிரியான சில ஆட்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அப்டேட் கொடுக்கும்போது அதை வந்து அந்த பையன் உட்காந்து யோசிக்கிறான். ஓகே, சொல்கிறது ஒரு விதத்தில் நியாயமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வியன்னா கூட இருக்க வரைக்கும் அதை பேசிகிட்டு இருப்பான். ஆனால் அதுக்கப்புறமேட்டு பார்வதி வந்தானே என்ன ஆகும்? ஏதாவது அப்படியே அந்த புள்ள வந்து என்ன பண்ணிடுது, வேறு ஆங்கிளில் வந்து மைண்டை மாற்றி விட்டுருது. மைண்டை மாற்றி விட்டோன்னே அந்த பையன் அப்படியே மொத்தத்தையும் மறந்துட்டு என்ன அட்வைஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதே மறந்துட்டு, யார் அட்வைஸ் பண்ணாங்க, எதுக்காக அட்வைஸ் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் மறந்துட்டு கேம் விட்டு வெளியே போயிட்டு கேட்க பேக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு மைக் எப்படா மறைக்கலாம், மறைச்சிட்டு என்னடா கண்டமேனிக்கு பேசிட்டு இருக்கலாம், ஹிந்தியில் பேசலாமா, உருதுல பேசலாமா, தெலுங்குல பேசலாமா, மலையாளத்தில் பேசலாமான்னு உட்காந்து யோசிக்கிறதா கமருதீன் அண்ட் பார்வதியோட வேலையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு கேம் பிளேயில் வந்து சரி ஜாலியாக இருப்பாங்க, இல்லை மிட் நைட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லை நைட்டு உட்காந்து இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஓகே, அதில் ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா எல்லோரும் தூங்குற டைமில் உட்காந்து பேசுகிறாங்கன்னா ஓகே. காலாங்காத்தால ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கும்போது மைக்கை மறைச்சிட்டு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி ஒரு ரகசியங்கள் பேசுறதுக்கான இடமும் பிக் பாஸும் கிடையாது. பிக் பாஸ் பல முறை வார்னிங் பண்ண பிறகும் அதே திரும்ப பண்ணிட்டு இருக்கிறது. ப்ளஸ் பனிஷ்மெண்ட்டுன்னு ஒன்று கொடுத்தா பனிஷ்மெண்ட்டை செய்யறதுக்கே வலிக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இதில் வந்து கமருதீன் நிறைய வேலை செய்கிறான், வேலை கூட்டுறது, பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, எல்லா வேலையும் செய்கிறான். ஆனால் பார்வதி அந்த வேலையை வந்து செய்யாமல் இருக்கிறதுக்கு அப்படியே வன்மத்தை கொட்டுறது. என்னெல்லாம் எதுக்குடா வேலை செய்ய சொல்கிறீங்க, நான்லாம் பாத்திரம் கழுவுறவளா, நான் யார் தெரியுமா, பார்வதி, நான் யார் தெரியுமா, பெரிய ஆள் தெரியுமா, அந்த மனநிலைக்குள்ளே தான் பார்வதி இருக்கிற மாதிரி தெரியுது. பட் ஆனால் அந்த ஹாஸ்டல் வார்டனாக வந்து போட்ட எஃபோர்ட், பார்வதியோட எஃபோர்ட்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஆனால் இப்போது அந்த கமருதீன் கூட பேசிக்கிட்டு இந்த விஷயத்துக்கு, இந்த ரிலேஷன்ஷிப் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு உள்ளுக்குள்ளே இருக்கிற எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டுக்கும் பார்வதி கொடுக்க தயாராக இல்லை. ஏன்னா அதுக்கு ஒரே காரணம், கமருதீன் ஒரு அடிமை மாட்டிட்டான், அந்த அடிமையை வச்சு நம்ம எப்படியாவது கேம் ஆடிக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தான் பார்வதியை இவ்வளோ தூரம் லத்தாஜிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆட வைக்குது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். உங்களுக்கு என்ன புரியுதுங்கிறத நீங்கள் எழுதுங்க. ஆனால் எனக்கு அப்படி தான் தெரியுது. மற்றது மறுபடியும் பேசிக்கலாமே. நன்றி, வணக்கம்.